போற்றுதற்கும் பாராட்டுதற்கும் உரிய ஓம் தமிழ் நாள்காட்டி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். பரந்த இந்த உலகத்தில் எத்தனையோ மக்கள், எத்தனையோ இனங்கள், எத்தனையோ மதங்கள், இவர்களுக்கு நடுவில் எத்தனையோ மொழிகள், பலதரப்பட்ட மக்களுக்கு நடுவில் எத்தனையோ மொழிகள் பேசப்பட்டாலும் எல்லா மக்களும் உபயோகிக்கிற சில சொற்கள் பொதுவாகவே இருக்குது. அதில் ஒரு வார்த்தை தான் இந்த ஹலோ. யார் பார்த்தாலும் ஃபோன் எடுத்து காதில் வச்சா ஹலோன்னு தான் சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பாக இப்போ ரீசண்டாக பார்த்தீங்கன்னா ஒருத்தரை புதுசாக பார்த்தாலும் ஹலோன்றாங்க, திட்டுறதுக்கும் அதே தான், ஒருத்தரை வாழ்த்துறதுக்கு அதே தான், ஒருத்தரை கிண்டல் அடிக்கிறதுக்கு அதே தான். அது ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க சாயலில் அதை பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் இந்த ஹலோங்கிற வார்த்தை எப்படி உருவாச்சு அப்படின்னு நம்ம யாராவது யோசிச்சிருக்கிறோமானா ரொம்ப குறைவு தான். நியூயார்க் நகரத்தை சேர்ந்த பேராசிரியர் ஒருத்தர் இதை ஆராய்ச்சி பண்ணினார். கிபி ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பதாவது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த சொல் புழக்கத்தில் இருந்துச்சாம். ஆனால் அப்போ இந்த சொல் அந்த அளவுக்கு பிரபலியம் ஆகலை. அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் தொலைபேசியை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம்தான் இது அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் அலெக்சாண்டர் தொலைபேசியை கண்டுபிடிச்சார். அதுக்கப்புறம் ரொம்ப அதிகமாக பிரபலியமாக ஆயிடுச்சு. சரி, புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை குறிப்பாக இந்த தொலைபேசிக்காக மட்டும் பயன்படுத்தினதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணாங்க. இதில் அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த காலத்தில் தொலைபேசி இணைப்பாளர்களாக பணிபுரிந்த பெண்களுக்கு ஹலோ கேர்ள்ஸ்னு பேராம். அதன் வாயிலாக தான் இந்த ஹலோங்கிற வார்த்தை வந்திருக்கு. சரி, அப்படின்னா அலெக்சாண்டர் முத முதல்ல தொலைபேசியை கண்டுபிடிச்சப்ப என்ன வார்த்தையை கண்டுபிடிச்சு வச்சிருப்பாரு அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கெல்லாம் வரும். பல பேருக்கு கேள்வி நிறையா வரும். ஆனால் பதில் அப்படின்னா தான் கொஞ்சம் யோசிக்க தோணும். கேள்வி கேட்கறது ஈஸி இல்லையா, பதில் சொல்கிறதுனா தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா சிந்திக்கணும், நிறைய படிக்கணும், தெரிஞ்சுக்கணும், அது கொஞ்சம் கஷ்டம். அதையும் ஒரு அறிஞர் கண்டுபிடிச்சார். அதாவது அஹோய் அப்படிங்கிற வார்த்தை எதனால் பிரபலியமாச்சு அப்படின்னா, அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் பிரிட்டனில் ஸ்காட் அப்படின்ற ஒரு வட்டாரத்தை சேர்ந்தவர். அங்கே அந்த வார்த்தை ரொம்ப பிரபலியமாக இருந்திருக்கு. பிரிட்டனில் மட்டும் நினைக்கக்கூடாது, நம் சங்க இலக்கியத்தில் கூட அஹோய் வாரும் பிள்ளாய் அப்படின்ற ஒரு சொற்றொடர் உரைநடை நூலில் இருக்குது. இதன் மூலமாக தான் அஹோய்ங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்காரு. ஆனாலும் கூட மக்கள் அதை ஏற்றுக்கல. கிரஹாம்பெல் ஃபோன் கண்டுபிடிச்ச மாதிரி கிராம ஃபோனு, பல்பு இதெல்லாம் கண்டுபிடிச்சார் இல்லையா? தாமஸ் ஆல்வா எடிசன் அவர் தன் நண்பருக்கு எழுதிய கடிதத்தில் ஹலோங்கிற வார்த்தை தான் ரொம்ப அழகா இருக்கும்னு எழுதியிருக்காரு. இவரை போல பல விஞ்ஞானிகள், பல அறிஞர் பெருமக்கள் இதை பயன்படுத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம்தான் இந்த ஹலோங்கிற வார்த்தை ரொம்ப பிரபலியமா வந்திருக்கு. ஆகவே அன்பர்களே, ஒரு சொல், ஒரு பொருள், ஒரு மொழி பிரபலியமா இருக்குன்னா அது அர்த்தமுள்ளதா என்பதை விட அது மக்கள் பயன்படுத்துவதற்கு எளிமையாக இருக்கிறதா அப்படிங்கிறதும் பார்க்கணும். இன்னைக்கு வரைக்கும் பல மொழிகள் பயன்பாட்டில் இருந்து வருது, பல மொழிகள் வந்து அழிந்து போயிருக்கிறதுன்னா அதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.